Welcome to Malar's Dine channel. இன்றைக்கி நான் பண்ண போகிறது ஃபிஷ் பிரியாணி. வைபவுக்கு லஞ்ச் பாக்ஸு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக வந்து ஃபிஷ் பிரியாணி தான் பண்ணோம். நேற்றே டிசைட் பண்ணிவிட்டு மீன் நேற்றே வாங்கி வந்தாச்சு. இந்த மீனோட பேர் வந்து புதுசாக ஏதோ சொன்னாங்க, நான் மறந்துட்டேன். பட் இது வந்து நல்லா சதையாக இருக்கும், முள்ளே இருக்காது, பெருசாக ஒரே ஒரு முள் மட்டும்தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. எங்கள் ஹஸ்பண்டுக்குமே இதோட பேர் வந்து மறந்துடுச்சுன்னு சொல்கிறாரு. ஸோ ஒரு புது வகையான பேர் போல் இருக்குது, அதான் மைண்டில் நிற்கலை. ஸோ இதை வந்து நேற்றே வாங்கி வாஷ் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து இதை இப்போ செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சாச்சு, புதினா ஆஞ்சு வச்சுருக்கேன், கொத்தமல்லி, 2 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், 3 தக்காளி, 8 பச்சை மிளகா. மற்ற பிரியாணிக்கும் ஃபிஷ் பிரியாணிக்கும் என்ன பெரிய வித்தியாசம்னு கேட்கலாம். அதே பொருட்கள் தானே காட்டுறீங்கன்னு நினைக்கலாம். பட் ஒரு சின்ன செய்முறை வித்தியாசம்தான் இதுக்கு. இது காலையில் டைம்ன்றதால மற்ற வேலையும் வந்து பிஸியாக நடந்துட்டு தான் இருக்குது. முட்டை வேக போட்டுட்டேன். தக்காளி சட்னி வந்து டிஃபனுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வைபவ் வந்து 5 மணிக்கெல்லாம் டியூஷன் கிளம்புனா அவனுக்கு சத்து மாவு கஞ்சி காசி அவனுக்கு கொடுத்துட்டு இப்போ வந்தால் டிஃபன் சாப்பிட்றதுக்கு இட்லி தக்காளி சட்னி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். 2 அழாக்கு வந்து பிரியாணி ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். ஒலையும் கையோடு வச்சுட்டேன். இது கொதித்து வர வரைக்கும் இது ஊறுனா போகிறோம். பிரியாணிக்கு வந்து தாளித்து வதக்க ஆரம்பிச்சிட்டேன். 4 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மசாலா தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். அரிஞ்சு வச்சுருந்த வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டு வதக்கிட்டுருக்கலாம். லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதங்கினா போகிறோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. 4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா இஞ்சி பூண்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா தான் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்கணும். இப்போ ஒலை வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. இது வந்து பாதி அளவுக்கு குக்கானா போகிறோம். இப்போ வந்து இதோட பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன், புதினா, தக்காளியும் இதோட சேர்த்து நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். கொத்தமல்லியும் கூட சேர்த்துக்கிறேன். பாதி அளவு கொத்தமல்லி தான் கூட சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கினா தான் இன்னும் நல்லா மேஷ் ஆகி வதங்கும். இது வந்து இந்த மசாலாவுக்கு 2 அழாக்கு அரிசிக்குன்னு சொல்லி கணக்காக வந்து இந்த உப்பு சேர்த்துக்கணும். இந்த டைமில் கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். இந்த டைமில் பார்க்கும்போது கொஞ்சம் கறிக்கும், பட் ரைஸ் எல்லாம் சேர்த்தா சரியாயிடும். மீனுங்கிறதால கட்டாயம் மஞ்சத்தூள் சேர்க்கணும். தனி மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கிறேன். இது வந்து காரமாக இருக்குன்றதால 1 ஸ்பூன் சேர்த்தாலே சரியாக இருக்கும். 2 அழாக்கு தானே செய்கிறேன். இதனால் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். நல்லா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும்.
ரைஸை வேக வைக்காமல் சேர்த்தோம் அப்படின்னா ஒரு அழாக்கு அரிசிக்கு 1.75 டம்ளர் அளவுக்கு தண்ணி வைப்பேன். நம்ம ஆல்ரெடி பாதி குக்கான அரிசியை தான் சேர்க்கிறோன்றதால ஒரு அழாக்குக்கு 1.25 டம்ளருன்னு சொல்லி கணக்கு வச்சு 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி நல்லா ஒரு தடவை விசில் வச்சு எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம கறியாக இருந்தால் அப்படியே சேர்த்து நம்ம வேக வைக்கலாம். இது ஃபிஷ் பிரியாணின்றதால ஒரு விசில் வச்சு அந்த மசாலா வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நல்லா அந்த மசாலாலாம் வெந்துடுச்சு. ஃபிஷ் பிரியாணி நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்க முடியாது, அப்புறம் ஃபிஷ்ஷெல்லாம் உடஞ்சி போயிடும். ஸோ இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து ஃபிஷ்ஷை வந்து சேர்த்துக்கணும். ஸோ அந்த ஃபிஷ்ஷெல்லாம் நல்லா கலரி விட்டுடணும். பாதி வேக வச்சுருந்த இந்த ரைஸையும் வந்து இதோடவே சேர்த்துக்கணும். நல்லா இந்த கிரேவி வந்து ரைஸில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலரி விட்டுடணும். மசாலாலாம் நல்லா வந்து ரைஸில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலரி விடணும். ஸோ இந்த அளவுக்கு கலரி விட்டாச்சு. இப்போ மூடி போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா புகை வரணும். வந்த பிறகு வெயிட் போட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். கரெக்டாக 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணால் போகிறோம். இந்த டைமில் வந்து பக்கத்துலேயே வந்து ஒரு தோசை தவா வந்து வச்சுக்கலாம். அடுப்பை சிம்மிலே வச்சு தவாவை ஹீட் பண்ணிக்கலாம். ரைஸ் குக் ஆகிற இந்த 5 மினிட்ஸ் வரைக்குமே இந்த தவா வந்து ஹீட் ஆகிட்டே இருக்கட்டும். குக்கர் வந்து இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த குக்கரை அப்படியே வந்து இந்த தோசை தவா மேலே வச்சுக்கலாம். சிம்மில் இன்னும் ஒரு 7 மினிட்ஸ் வரைக்கும் இந்த குக்கர் இருக்கட்டும், இந்த தவா மேலேயே இருக்கட்டும். இப்போ 7 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. டிஃப்ரெண்ட்டான வாசனை. எறா பிரியாணி அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஃபிஷ் பிரியாணி நான் ரொம்ப பண்ணதில்லை, என்றைக்கோ ஒரு நாள் தான் பண்ணியிருக்கேன். பட் சொரா மீனில் பண்ணியிருக்கேன், சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. இதில் கொத்தமல்லியும் நான் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஹீட்லேயே வந்து தம் போட்டு வச்சுருக்கலாம். அப்போ தான் இன்னும் நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் எக்ஸ்ட்ராவே நான் வச்சேன் அந்த ஹீட்லேயே. அடுப்பு ஏற்றிக்க வேணாம், ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் மீனெல்லாம் உடையாமல் சூப்பராக வந்திருக்கு. இப்போ வைபவுக்கு லஞ்ச் பாக்ஸ் வந்து நான் கட்டிடுறேன். ஃபிஷ் பீஸ் பாருங்கள் நல்லா உடையாமல் வந்திருக்கு. வைபவுக்கு தெரியாது நான் ஃபிஷ் பிரியாணி தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் லஞ்சுக்கு முன்னாடி நாங்கள் என்னென்னலாம் சாப்பிட்ணுன்றதையும் நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி ஆவாரம் பூ வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இந்த தண்ணியை வடிகட்டி நம்ம சாப்பிடும்போது சுகர் வந்து நல்லாவே குறையும். ஸோ இது நான் வாரத்தில் 2-3 நாள் சேர்த்துக்குவேன். வாழைத்தண்டு கூட்டம் பண்ணியிருக்கேன். இன்னும் பிரியாணிக்கு தொட்டுக்க வாழைத்தண்டு கூட்டான்னு கேட்காதீங்க. ஸோ இதெல்லாம் வந்து முன்னாடியே ஒரு 10-11 மணிக்கு சாப்பிட்டுக்குவோம். ஆவாரம்பூ கஷாயம் ரெடி, சத்து மாவு கஞ்சி எங்களுக்கு, பப்பாளி பழம் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.